விடுதலை தந்து எங்களை அவர் சுமந்து கொண்டு அவர் எங்களுக்கு நித்திய மீட்பை தந்தார் என்று பார்க்கிறோம். அந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய சபையிலே, நம்முடைய வீட்டிலே நிச்சயமாய் இருந்தால் அந்த வார்த்தை முழுமையான ஒரு விடுதலையை கொண்டு வரும், முழுமையான சமாதானத்தையும் முழுமையான ஆசீர்வாதத்தையும் வீட்டார் அனைவருக்கும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஒன்று நாளாகமம் பதிமூன்று ஏழு எட்டை கவனிப்போம்.
அவர்கள் தேவனுடைய பெட்டியை அபினதாபின் வீட்டிலிருந்து ஒரு புது இரதத்தின் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். ஊசாவும் அகியோவும் இரதத்தை நடத்தினார்கள். தாவீதும் சகல இஸ்ரவேலரும் தங்கள் முழு பலத்தோடும் தேவனுக்கு முன்பாக சுரமண்டலங்களையும் தம்புருக்களையும் மேளங்களையும் கைத்தாளங்களையும் பூரிகைகளையும் சேவித்து மகிழ்ச்சியாய் ஆடி பாடினார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி இப்பொழுது பெலிஸ்தர்களுடைய கையிலே இருந்தது. அவர்களிடத்திலே யுத்தம் செய்தார்கள். இப்பொழுது பெட்டி, உடன்படிக்கை பெட்டி எங்கே இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டார்கள். இப்பொழுது அதை எடுத்துக்கொண்டு வந்து தாவீது தன்னுடைய பட்டணத்திலே வைப்பதற்காக அவர் எடுத்துக்கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளையும் அவர் அங்கே செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அபினதாப் வீட்டிலிருந்து ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். ஊசாவும் அகியோவும் ரதத்தை நடத்தினார்கள். அந்த தேரையோ வண்டியையோ அவர்களால் இழுத்து கொண்டு நடத்தி கொண்டு அதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்தார்கள். தாவீதும் சகல இஸ்ரவேலரும் தங்கள் முழு பலத்தோடு ஆண்டவருக்கு முன்பாக மகிழ்ச்சியாய் ஆடி பாடினார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவ ஜனமே, அந்த உடன்படிக்கை பெட்டியினுடைய பெருமதி அது எவ்வளவு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மிகவும் பலமாக ஊக்குவிப்பாக ஆண்டவருக்குள்ளே ஒரு உந்துதலை உந்துதலாக இருக்கின்றதோ, அந்த எதிர்பார்ப்புகளோடு மிக்க மகிழ்ச்சியோடு அவர்கள் மீண்டும் அதை அந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வருவதிலே அவர்கள் அங்கே முயற்சி செய்கிறார்கள், போராடுகிறார்கள், கொண்டு வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
ரெண்டு சாமுவேல் ஆறு மூன்றிலே பார்க்கிறோம், அபினதாபின் குமாரராகிய ஊசாவும் ஆகியோவும் அந்த புது ரதத்தை நடத்தினார்கள். இப்ப அடுத்த சாமுவேலிலே சொல்லப்படுகிறது அபினதாபின் ஆறாம் பிள்ளைகள் ஊசாவும் அகியோவும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இப்ப அவங்க வீட்டில தான் என்ன இருந்தது? இந்த உடன்படிக்கை பெட்டி இருந்தது. இப்ப எங்களுக்கு விஷயம் தெரியும். எங்கள்ட வீட்டில் கொண்டு வந்து ஒரு பிரசிடென்ட் காரை கொண்டு வந்து விட்டுருக்கணும்னு வையுங்க. நாங்கள் ஒரு நாள் பிரசிடென்ட் காரை பார்க்கலாம். பிரசிடென்ட் காரை என்ன செய்யலாம்? மெதுவாக தொட்டு பார்க்கலாம். கண்ணாடி திறந்திருந்தால் தலையை உள்ளுக்க விட்டு எட்டி பார்க்கலாம். பிரசிடென்டின் காரை எங்கள்கிட்ட விட்டு நின்றால், அப்பாண்ட விட்டு நின்றால் பிள்ளைகள் எல்லாரும் எட்டி பார்க்கணும். சில பேர் மெதுவாக கல்லு கில்லு எடுத்து கீறியும் பார்க்கணும், அது வேறு கதை. அதனால ஊசாவுக்கு அந்த உடன்படிக்கை பெட்டியினுடைய அந்த பரிசுத்தமான அந்த தாக்கத்தை குறித்து அது அதற்கென்று விசேஷமாக தேவனாலே பல ஒழுங்குகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது என்ற காரியங்களை அவன் புரிந்து கொள்ளாதபடி என்னுடைய அப்பா வீட்டிலே இருந்தபடியினாலே ஊசா அதை சாதாரணமாக தொட்டு பார்த்திருக்கலாம் அல்லது எட்டி பார்த்திருக்கலாம். அதோடு அவர் மிக சகஜமாக சாதாரணமாக அதை நினைத்திருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் கவனிக்க வேண்டியிருக்கிறது. கவனிப்போம். ஒன்று நாளாகமம் பதிமூன்று ஒன்பது பத்து. அவர்கள்
அவர்கள் கீதோனின் களமட்டும் வந்தபோது மாடுகள் இடறினபடியினால் ஊசா பெட்டியை பிடிக்க தன் கையை நீட்டினான்.
அப்ப இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஊசா தானும் ஆசாரியர்களைப் போல அதை இழுத்து வர வேண்டும், சுமந்து வர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு அங்கே அவர் தொட்டது கிடையாது.
அப்பொழுது
மாடுகள் இடறினபடியினால் அப்பொழுது அது என்ன செய்கிறது? அது விழுந்து போக போகிறது என்று சொல்லி அவர் பிடிக்க தாங்க வலிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பத்தாம் வசனம். அப்பொழுது
அப்பொழுது கர்த்தர் ஊசாவின் மேல் கோபம் மூண்டவராகி அவன் தன் கையை பெட்டியண்டைக்கு நீட்டினது நிமித்தம் அவனை அடித்தார். அங்கே அவன் தேவ சமூகத்தில் செத்தான்.
இது எவ்வளவு கவலைக்குரிய காரியம். அபினதாபுடைய வீட்டிலே இருந்த அந்த பேழை உடன்படிக்கை பெட்டியை அவர்கள் ஆடல் பாடலோடு தேவனுக்கு முன்பாக மகிழ்ச்சியோடு மிக்க பெருமிதத்தோடு அவர்கள் அதனுடைய ஸ்தானத்திற்கு கொண்டு வரும் பொழுது இந்த சம்பவம் நடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஊசாவினுடைய சிந்தனையின்படி அவர் அதை தாங்க வலிக்கிட்டது இயற்கையானது, இயல்பானது. யாருமே நாங்கள் அதை செய்வோம், அதுதான் சாதாரணமான காரியம். ஆனால் இந்த இடத்திலே அவன் தன் கையை பெட்டியண்டைக்கு நீட்டினதன் நிமித்தம் அவனை அடித்தார். அங்கே அவன் தேவ சமூகத்தில் செத்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவஜனங்களே, ஆண்டவர் யாத்திராகமத்திலும் சரி, எண்ணாகமத்திலும் சரி, இந்த உடன்படிக்கை பேழை அதை யார் யார் சுமக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்கள் அதை சுமக்க வேண்டும் என்றெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீண்ட காலம் யுத்தங்களிலே பிடிபட்டு பெலிஸ்தர்களுடைய கைகளிலே இருந்து இப்பொழுது மீட்டு கொண்டு கொண்டு மீண்டும் ஸ்தானத்துக்கு கொண்டு வரப்படுகிறது. இதுதான் இங்கு நடக்கின்ற காரியம். அப்படிப்பட்ட இடத்திலே இந்த பேழை விழுந்து போகக்கூடாது என்று தாங்க புறப்பட்ட இந்த ஊசாவுக்கு ஏன் இப்படியான காரியம் சம்பவம் நடந்தது என்பதை குறித்து நானும் நீங்களும் எதையுமே பேசிக்கொள்ள முடியாது. எவ்வளவு ஆண்டுகள் வரை மாறி மாறி அங்கு இங்கெல்லாம் இருந்த இந்த உடன்படிக்கை பேழை இப்பொழுது கொண்டு வரப்படும் பொழுது இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது. கவலைக்குரிய ஒரு காரியம். தேவன் இந்த இடத்திலே ஏதாவது சொல்ல விரும்புகிறாரா? ஆரம்ப காலத்திலே தேவன் தம்முடைய பரிசுத்தத்தை காண்பிக்கும்படி எல்லா ஜனங்களும் எதிர்த்த பொழுதும் ஆண்டவர் அந்த இடத்திலே தண்டனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, கோராகு என்பவன் மற்ற ஜனங்களோடு சேர்ந்து ஆரோனுக்கு எதிராக மோசேக்கு எதிராக எழும்பின பொழுது கூட நாங்கள் பார்க்கின்ற காரியம், அவர்கள் தங்களுடன் ஆண்டவர் இல்லையா, தாங்கள் ஊழியம் செய்ய முடியாதா என்றெல்லாம் அவர்கள் கிளர்ந்தெழுந்த பொழுது அங்கே மோசேக்கு முன்பாக அவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். இருநூற்றி ஐம்பது பேர். நீங்களும் அப்ப தூப கலசத்தோடே நில்லுங்கள், நீங்களும் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி மோசே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் அந்த இடத்திலே அதை செய்கிறார்கள். அதை செய்யும் பொழுது என்ன செய்கிறது? நிலம் பிளந்து அவர்களை அங்கே மூடி போடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதற்கு பிறகு சும்மா இருந்த சனம் சும்மா இருந்தார்கள். இவங்க பார் வாக்குவாதம் பண்ணப்பட்டவங்களை எல்லாம் இப்படியெல்லாம் அடிச்சு கொள்ளவங்களை எல்லாம் கூட்டியிருந்தாங்க, இன்னும் கதைச்சாங்க. பதினாறாயிரத்தி எழுநூறு பேர் வீணா மறிச்சுட்டாங்க. ஆண்டவர் அந்த காலத்திலே தம்முடைய பரிசுத்தத்தை நிலைநிறுத்தும்படி, தம்முடைய பிரசன்னத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்தும்படி இப்படிப்பட்ட சம்பவங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உடன்படிக்கை பேழை எவ்வளவு நீளம்? ஒரு மீட்டரும் பத்து சென்டிமீட்டரும், எழுநூறு சென்டிமீட்டர் உயரம், எழுநூறு சென்டிமீட்டர், ஒரு மீட்டர் கூட அது இல்லை உயரமும் அகலமும். அப்படிப்பட்டதுதான் ஒரு இந்த உடன்படிக்கை பேழை.
இந்த உடன்படிக்கை பேழை விரைவாக நாங்கள் கவனிப்போம், எப்படி அது தயார் செய்யப்பட்டது என்று. யாத்திராகமம் இருபத்தி ஐந்து பத்து தொடக்கம் பன்னிரண்டு. சித்தி மர கிருபாசனத்தை பெட்டியின் மேல் வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக. அங்கே நான் உன்னை சந்திப்பேன். கிருபாசனத்தின் மேலும் சாட்சி பெட்டியின் மேலும் நிற்கும் இரண்டு கெருபீன்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளை எல்லாம் உன்னோடே சொல்லுவேன். இவ்வளத்தையும் ஆண்டவர் சொன்னால் எங்களுக்கெல்லாம் மண்டை கிருகிருன்னு போகணும். ஐடியா எல்லாம் குழம்பி எங்கே கூட்டுறது, என்னத்தை எங்கே வைக்கிறது, பொன் தகடு என்றார், வளையம் என்றார், கிருபாசனம் என்றார், கெருபீன்கள் என்கிறார். சாட்சி பிரமாணங்களை கிருபாசனத்துக்கு மேலே வச்சு கிருபாசனத்துக்கு கீழே உள்ளுக்குள்ள சாட்சி பிரமாணத்தை வை என்றார். இதெல்லாத்தையும் கீழே போய் செய்யணும். எவ்வளவு ஒரு கடினமான ஒரு காரியம். ஆண்டவர் விரும்புகிற, ஆண்டவருக்கு சித்தமான, ஆண்டவர் அனுமதிக்கிற காரியங்களை நானும் நீங்களும் செய்ய அழைக்கப்பட்டிருந்தால் ஆண்டவர் அதற்கான மனுஷர்களை எங்களுக்கு தந்து தம்முடைய ஊழியத்தை அவர் பெருகச் செய்வதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஒரு ஊழியத்தை, ஒரு அழைப்பை தேவன் தம்முடைய ஒரு காரியத்தை நிறைவேற்றும்படி ஒரு மனிதனை அழைத்திருந்தார். அவனுடைய கூட அந்த தரிசனத்துக்குரிய ஜனங்களை ஆண்டவர் ஏவி எழுப்புவார் என்பது உண்மை. பிரியமானவர்களே, நாங்கள் ஜெர்மன் தேசத்திலே நீண்ட காலமாக அடிக்கடி வியாதிப்பட்டிருக்கிற ஒரு ஊழியக்காரனுடைய வாய்ப்புக்காக நாங்கள் ஜெபம் பண்ண சென்ற பொழுது ஒன் the ஸ்பாட்டில் அந்த இடத்துல, இப்போ சாதாரண ஆட்கள் என்ன சொல்லலாம், சுகம் கிடைச்சுன்னு சொல்கிறாங்க, நாளைக்கு வந்து என்ன செய்யறது, நாளன்றைக்கு வந்து என்ன செய்யறது. அந்த ஸ்பாட்டில் ஆண்டவர் பூரணமான விடுதலை கிடைச்சார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? அதுக்கு பிறகு அஞ்சாறு நாட்கள் நின்றுட்டு தான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு அவங்க வரும் பொழுது கூட வந்து சொன்னாங்க, கார் வழி அனுப்பும் பொழுது கூட வந்திருந்தார்கள். வந்து சொன்னார்கள், பூரண சுகத்தை ஆண்டவர் அன்றைக்கு தந்திருந்தார். தேவஜனமே, ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லும்படி ஒரு மனுஷனை ஏவி எழுப்பும் பொழுது அதற்குரிய ஜனங்களை ஆண்டவர் நிச்சயமாய் கொண்டு வருவார். பிரியமானவர்களே, நாங்கள் யோசிக்க கூடாது, பொந்தகட்டு அப்படி வச்சு வளையத்தை இப்படி போட்டு பிடியை இப்படி கொண்டு வந்து அதுக்குள்ள சரி எப்படிடா இதை செய்கிறது என்று நாங்கள் யோசிக்க தேவையில்லை. காரணம், அதற்குரிய ஜனங்களை ஆண்டவர் தருவார். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று ஒன்று தொடக்க நான்கை பாருங்களேன். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகன மகனான ஊரியின் குமாரன் பெசலேயேலை பேர் சொல்லி அழைத்து. பாருங்க, அப்ப யூதா கோத்திரத்திலிருந்து ஆண்டவர் ஒருவனை எழுப்பி ஆண்டவர் அனுப்புகிறார். எதற்கு? இந்த கை வேலைகளை செய்கிறது மற்றும் சகலவிதமான வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். தேவ ஜனமே, ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னால் அதை நாங்கள் கீழ்ப்படிந்து செய்ய வேண்டியதுதான் நம்முடைய கடமை. அதற்குரிய ஞானம், புத்தி, அறிவுள்ள ஜனங்களை தேவ ஆவியினால் நிரப்பி ஆண்டவர் நம்மிடத்திலே அனுப்புவார் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவதற்கு. அதனால நானும் நீங்களும் என்னுடைய காரியம் என்று சொல்லி நானும் நீங்களும் நினைத்து கொண்டிருப்போமா இருந்தால் அதனாலே எந்த ஒரு காரியமும் நடக்க போறது கிடையாது. ஆண்டவர் அந்த தரிசனத்துக்குரிய ஞானம், புத்தி, அறிவுள்ளவர்களை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி அனுப்புவார் என்பதை மறக்கக்கூடாது. அபிஷேக தைலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்துக்கு சுகந்த வர்க்கங்களாகிய தூப வர்க்கத்தையும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் செய்ய வேண்டும் என்றார். இதில் உள்ள காரியம் ஆண்டவருடைய மகத்தான காரியம். நான் உனக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் செய்ய வேண்டும் என்றார். அபிஷேக தைலம், பரிசுத்த தைலம், சுகந்த. இப்ப பாருங்க, தூபம் போடுறதுக்கான அந்த வாசனை திரவியம் செய்கிறது சாதாரணமான காரியம் அல்ல. இந்த உலகத்துல மிக விலை உயர்ந்த பர்ஃபியூம் பெர்ஃபியூம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே போடப்பட வேண்டிய அந்த வாசனை திரவியங்கள், தூப வர்க்கங்கள், அதை கூட செய்யறதுக்கு ஒரு ஆசாரியர்கள் தேவை. அது கரெக்டாக கலவைகள் என்னென்ன மரங்கள்ல இருந்து பிசினுகளை எடுத்து எப்படியான இதுகளை காய வைத்து ஏதோ ஒரு காரியம், ஒரு ஒழுங்கு இருக்கிறது பிரியமானவர்கள். ஆகவே தேவஜனமே, ஆண்டவருடைய ஊழியங்களுடைய ஒவ்வொரு பக்கங்களும், உடன்படிக்கை வேலை செய்கின்ற தொழில்நுட்பம், ஆசரிப்பு கூடாரம் செய்கின்ற ஒழுங்குமுறைகள், திரைச்சீலைகள், அதே போல இந்த சுகந்த வர்க்கங்களாகிய தூப வர்க்கம், இவைகளை எல்லாம் செய்கிறதற்கு தேவனுடைய ஞானத்தினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகள் அங்கே தேவனே எழுப்பி விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த காரியம் தெளிவான ஒரு சிம்பிளான ஒரு சத்தியம். அந்த உடன்படிக்கை போல விழப்போகுது என்று சொல்லி பிடிக்க போனவருக்கு அடி விழுந்தது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்களேன், அந்த பேழை, அந்த உடன்படிக்கை பெட்டி, அந்த உடன்படிக்கை பெட்டி யோசுவாவுடைய காலத்திலே அவர்கள் அதை சுமந்து கொண்டு போகும் பொழுது, ஆசாரியர்கள் தண்ணீரிலே கால் வைத்த பொழுது அது வழியை உண்டாக்கி தந்ததல்லவா? யோர்தானை பின்னிட்டு திரும்ப செய்ததல்லவா? ஆண்டவர் சொன்னார், ஒழுங்குமுறையை இப்படித்தான் செய்யுங்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட உடன்படிக்கை பேழை இங்கு ஒரு உயிரை எடுத்திருக்கிறது, ஊசாவினுடைய உயிரை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த உடன்படிக்கை பேழையை செய்வதற்கு தேவன் மோசே இடத்திலே பேசுகிறதை பார்க்கிறோம். மோசே இந்த பிள்ளைகளோட இந்த ஆசாரியர்களோட பேசுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். யூதா கோத்திரத்தில் இருக்கிறவர்கள் தான் கோத்திரத்தில் இருக்கிறவர்களை அழைத்து இப்படி இப்படியெல்லாம் செய்யும்படி ஆண்டவர் அவர்களை எழுப்பி ஏவுகிறதை. அதனாலதான் ஒரு ஊழியத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உரியது. ஆண்டவர் அவர்களை உந்தி ஏவுவார், அவர்களை அதற்குரிய ஞானத்தினாலே ஆண்டவர் நிரப்புவார். ஆண்டவர் அவர்களை பயன்படுத்துவார். நான் இடைஞ்சலாக இருக்க முடியாது. தேவன் ஒரு மனுஷனை எழுப்பினால் நானோ நீங்களோ மற்றவர்களோ யாருமே எரிச்சல் பொறாமைப்பட்டோ தடை செய்தோ முடியாது. இந்த சர்ச்சில் நிறைய ஊழியங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தவறாமல் ஆண்டவருடைய சமூகத்துக்கு அர்ப்பணித்து வருகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஊழியத்தினுடைய தாற்பயத்தை புரிந்து கொண்டு ஊழியம் செய்ய வேண்டும். கவனிப்போம், எபிரேயர் ஒன்பது நாலு.
அதிலே பொன்னா பொன்னால் செய்த தூப கலசமும்
அதிலே அப்ப என்ன உடன்படிக்கை பேழைக்குள்ளே என்ன இருக்குது என்று புதிய ஏற்பாட்டிலே இருக்கிறது வாசிப்போம். அதன் அதிலே பொன்னால் செய்த
தூப கலசமும் முழுவதும் பொற்றக பொற்றகடு பொதிந்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன.
பொதிந்திருக்கப்பட்ட
அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தடித்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், காணாதவைகளை விசுவசிக்கிறது தான் விசுவாசம். இந்த இடத்துல எல்லாம் நிரம்பி வழிகிறத நாங்கள் பார்த்துட்டு ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடாது. ஆண்டவர் சொன்னதை விசுவசிக்கிறது தான் விசுவாசம். இந்த இடத்துல பார்க்கிற காரியம், ஆண்டவர் சொல்லுகிறார், மன்னாவை பாதுகாத்து வைங்க அடுத்த சந்ததிக்கு ஆசாரிப்பு கூடாது. இதில் மன்னாவை வைத்து பொற்பாத்திரம் இங்கே வைக்கப்பட்டிருக்கு.
ஆரோனை ஆண்டவர் பார்த்தோம், கோராகுடைய கதையை பார்த்தோம். அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு கோராகு கூட்டம் இருநூற்றி ஐம்பது பேர் அவுட், பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் இந்த பாஸ்டருக்கு வேற வேலை இல்லை என்று சொன்ன பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் அவுட். அதெல்லாம் போக மிச்சாக்களே ஆண்டவர் சொல்றார், இந்த வா சரி, எல்லா கோத்திரத்திலிருந்தும் பன்னிரண்டு பிதாக்களை கூட்டியா லேவி கோத்திரத்திலே இருந்து யாரை கொண்டு வா? ஆரோனை கொண்டு வா. எல்லாரும் நீங்களே போய் அந்த வாதுமை மர இதை எடுத்துக்கொண்டு வாங்க, கோலை வையுங்க, துளிக்கிறத பாருங்க. ஆக இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிற காரியம், ஆரோனுடைய கோல் மாத்திரம் துளித்திருந்தது. தேவஜனமே, இன்றைக்கும் அதுதான் ஊழியத்தினுடைய காரியம். இயேசு தம்முடைய ரத்தத்தினாலே எங்களுக்கு திறந்து விட்டிருக்கிறார். பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் திரைச்சீலை கிழிக்கப்பட்டு உள்ளே பிரவேசிக்கிறதுக்கு திறந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அழைப்பு என்றது உண்மையான காரியம். அவரவருக்குரிய அழைப்பை நாங்கள் உண்மையோடு செய்யும் பொழுது ஆண்டவர் பல லட்சம் பேருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் நிச்சயமாய் ஒரு நாள் பயன்படுத்துவார். பிரியமானவர்களுக்கு கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் இருந்த உண்மையாய் இருந்தபடியினால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன். அதான் உண்மை. உண்மை இருக்கும் நம்ம ஊழியங்களிலே. ஆகவே இந்த பேழையிலே பொற்பாத்திரம், கோல், கற்பலகைகள் இருந்தது நாங்கள் மறக்கக்கூடாது. ஏன் இந்த பேழை தொடர்ந்து சுமந்து கொண்டு வரப்படுகின்றது? இந்த காரியங்கள் தொடர்ந்து அங்கே எல்லாருக்கும் இது கொண்டு வரப்பட வேண்டும். தேவன் பத்து கட்டளைகளை கொடுத்தார், மன்னாவை கொண்டு போஷித்தார். ஊழிய அழைப்பு ஆசாரித்துவம் என்கின்ற காரியம் அங்கே இருக்கிறது. தேவனுக்கு ஊழியம் செய்கின்ற ஒரு காரியம் அங்கே ஒரு ஒழுங்கு இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தும்படி அந்த பேழைக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. அது பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கலாத்தியர் மூன்று பதிமூன்று நாங்கள் பார்ப்போம். இந்த மூன்றுமே இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம் என்று பார்க்கிறோம். வாசிப்போம் மூன்று பதிமூன்று. மரத்திலே
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
ஆகவே நாங்கள் பார்க்கிறோம், அந்த பேழைக்குள்ளே கற்பலகைகள் இருக்கின்றன, மோசேயினுடைய கற்பலகைகள் இருக்கின்றன. அதனுடைய அது எதை கொண்டு வந்தது? சாபம். சாபம் என்றால் என்ன? நீ அப்படி செய்தால் என்ன தண்டனை, நீ இப்படி செய்தால் என்ன தண்டனை, தான் நியாயப்பிரமாணம். அந்த சாபத்துக்கு நம்மை இயேசு நீங்களாக்கி மீட்டு கொண்டார்.
ஆமென். தேவஜனமே, நானும் நீங்களும் ஒரு நாளும் சாபத்தை சுமக்கிறவர்களாக இருக்க முடியாது. தேவனுடைய சித்தம் கிடையாது. ஆனால் அவருக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். அவரை சாபத்திலே இருந்து மீட்டுக் கொண்டார் என்று நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அதை விசுவாசிக்கணும். எங்களுக்காக இயேசு சிலுவையிலே சுமந்தார் என்றதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதுதான் உண்மையான காரியம். நியாய பிரமாணத்தின் சாபத்துக்கு அவர் நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். அடுத்தது கவனிப்போம். ஆறு யோவான் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது. ஜீவாகும் நானே
ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்திலே மன்னாவை புசித்தும் மரித்தார்கள் புசித்திருந்தும் மரித்தார்கள்.
புசித்திருந்தும்.
இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்தில் இறங்கி வந்திறங்கின அப்பம் இதுவே.
ஆகவே உடன்படிக்கை பேழையிலே கற்பலகைகள் இருக்கின்றன, தேவனுடைய நியாய பிரமாணங்கள் சட்டங்கள் இருக்கின்றன. அவைகள் தண்டனைகளை கொண்டு வந்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு எங்களை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார் என்று பார்த்தோம். இப்பொழுது அங்கே மன்னாவினுடைய பொற்பாத்திரம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. முந்தி அந்த மன்னாவை எடுத்து தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்திலே பாதுகாத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். வேறு யாராவது எடுத்து வச்சால் அது புழு பிடிச்சிடும், பழுதா போகும். ஆண்டவர் சொல்றதை மாத்திரம்தான் செய்யணும். ஓய்வு நாளுக்கு முதல் நாள் தான் அதை எடுத்து வைத்தால் ரெண்டு நாள் இருக்கும். மற்ற நாட்களில் எக்ஸ்ட்ராவை நாங்கள் கோயில்களில் முந்தி அன்னதானம் கொடுக்கக்குள்ள ரெண்டு மூணு பாத்திரத்தை கொண்டு கொண்டு மாதிரி வேண்டிய லாஸ் எடுக்க லாஸ். இந்த இடத்துல பார்க்கிற காரியம் இதுதான். மன்னாவை புசித்திருந்து மரித்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோமாமே. சாபம் இல்லாவிட்டால் கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, வியாதி இல்லை, துன்பம் இல்லை. அடுத்தது எங்களுக்கு நித்திய ஜீவனை ஆண்டவர் தந்திருக்கிறார். இப்பொழுது அந்த கோல் இருக்கிறது, ஆரோனுடைய கோல். அது எதை நமக்கு உணர்த்துகிறது? வாசிப்போம். எபிரேயர் ஒன்பது பதினொன்று பன்னிரண்டு. கிறிஸ்துவானவர்.
கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு
சரி, நாங்கள் பார்க்கிற காரியம், ஆரோனே ஆண்டவர் அவ்வளவு சனமும் இவங்களுடைய ஆண்டவர் இருக்கிறார், இவங்கள் மாத்திரமா ஊழியம் செய்வார்கள் என்று கேட்ட பொழுது கேட்டவர்களை ஆண்டவர் அடித்தார். ஆண்டவர் அதற்கு எதிராக அடித்தவங்களுக்காக பேசினவங்களே அங்கே பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் அவுட். ஆனால் ஆண்டவர் சரி எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கோலை துளிர்க்க வைத்து தேவன் நேரடியாக அங்கே அடையாளப்படுத்துகிறார் ஒரு ஊழியக்காரனை. அந்த ஆரோனுடைய ஊழியம், ஆரோனுடைய குமாரர்கள் பரிசுத்தப்படுத்தப்பட்டு ஊழியத்துக்கு அழைக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
தேவஜனமே, எங்களுக்கு பிரதான ஆசாரியராய் நித்திய ஆசாரியராய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய மீட்பை உண்டாக்கினார் என்று நாங்கள் மறக்கக்கூடாது. ஆகவே அந்த உடன்படிக்கை பேழைக்குள்ளே இருக்கிற அந்த உடன்படிக்கை நியாய பிரமாணத்தினுடைய கல்வெட்டுக்கள், பொற்பாத்திரம், ஆரோனுடைய கோல் நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் அவர்தான் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஒருவராக இருக்கிறார். நிறைவாக நாங்கள் பார்க்கிறோம், இந்த ஊசாவை அடித்த உடனே அவங்க ராஜா பயந்துட்டார். தாவீது ராஜா தன்னை வீட்டை கொண்டு வேண்டாம் என்று சொல்லிட்டார். அதனால அது மூன்று மாதம் எங்கே இருந்ததா வாசிப்போம். நாளாகமம் பதிமூன்று பதினாலு.
தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவரிடத்தில் மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவருடைய அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார்.
பாருங்க, அந்த உடன்படிக்கை பேழையினுடைய அடையாளம் தான் பைபிள். அந்த உடன்படிக்கை பேழையை மூன்று மாதம் தற்காலிகமாக அங்கே வைத்தார்கள் ஓபேத் வீட்டிலே. அங்கே அவனுடைய வீடு, குடும்பம், வீட்டார் அனைவரும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் அஞ்சிலே இருக்கு, வீட்டார் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உடன்படிக்கை பேழையினுடைய அடையாளம் தேவனுடைய வார்த்தை. அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய அடையாளமாக நாங்கள் பார்த்தோம். அவர் எல்லாவற்றிலே இருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்து எங்களை அவர் சுமந்து கொண்டு அவர் எங்களுக்கு நித்திய மீட்பை தந்தார் என்று பார்க்கிறோம். அந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய சபையிலே, நம்முடைய வீட்டிலே நிச்சயமாய் இருந்தால் அந்த வார்த்தை முழுமையான ஒரு விடுதலையை கொண்டு வரும், முழுமையான சமாதானத்தையும் முழுமையான ஆசீர்வாதத்தையும் வீட்டார் அனைவருக்கும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நாங்கள் ஜெர்மனிலே ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் ஒரு தெளிவான ஒரு வெளிப்பாட்டை தந்திருந்தார். நாங்கள் ஒரு குடும்பத்தவர்களுக்கு அதை குறித்து சொன்ன பொழுது அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காரியத்திலே அவர்கள் துக்கத்தோடு இருந்தார்கள். நாங்கள் ஆண்டவர் சொல்கிற வெளிப்பாட்டை சொன்ன பொழுது அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் நடந்திருக்கிறது, அதுதான் உண்மை. பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி எப்பொழுதும் குணப்படுத்த விரும்புகிறவர், தம்முடைய வசனத்தை அனுப்பி சுகப்படுத்த விரும்புகிறவர், தம்முடைய வசனத்தை அனுப்பி ஆசீர்வதிக்க விரும்புகிறவர். ஓபேத்தினுடைய வீட்டார் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய வீட்டிலே தேவ வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எல்லாரும் எழுந்து நிற்போம்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
எனக்காக யுத்தம்
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே கனமும். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார்.